அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Baakiyalakshmi Serial 16ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ நம்ம மேடம் வந்து கடையை திறந்து 30% வந்து ஆஃபர் பாட்டு பாடுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதை ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்து நம்ம இதுக்கு இனியாக்கு அனுப்பி எப்படி இருக்குன்னு, அம்மா சூப்பர்மா அப்படின்னு அந்த பொண்ணுங்க சொல்லிகிட்டு இருக்கு. எப்படி இருக்கும் பொழுது கடையில் நம்ம ஆள் வர்றாரு. அதான் அந்த கவுன்சிலர் வராரு. கவுன்சிலர் வந்தோடனே என்ன மேடம் அப்படின்ட்டு, வாங்க மேடம், என்னது இது ஏதோ ஆஃபர்லாம் போட்டிருக்கீங்க? ஆமாம் அப்படின்னு பாட்டு பாடுறவங்களுக்கு சொன்னேன். என்ன நான் நல்லா பாடுவேனே, இவன் நல்லா பாடுவானே, இவன் கச்சேரியே வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்தவங்களாம் சேர்ந்து டேபிளில் தாளம் போட்டுட்டு பிளேட்டில் தாளம் போட்டு ஒரே ஆட்டம் ஆடி, அப்புறம் என்ன இருக்குது, இருக்கிறத கொடுங்க அப்படின்னு வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட வச்சோடனே பில்லை தர்றாங்க. பில்லெல்லாம் நீங்கள் தரக்கூடாது, நான் தந்தால் தான் தருவேன், எனக்கு நினச்சா தருவேன் அப்படிலாம் இல்லைங்க. ஒரு ஆஃபர்னு ஒன்று போட்டுட்டோம், போட்டுட்டு அப்புறம் பிள்ளைக்கு இப்படிலாம் பண்ணால் கஸ்டமர்ஸ் எங்களை நம்ப மாட்டாங்களே. இங்கே பாருங்கள், இவ்வளோ ரூபா பணம், இதில் ஆஃபர் வந்து இவ்வளோ கழிஞ்சு போச்சு, மீதி 470 ரூபா தான், அவ்வளோ மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சூப்பராக பாடினீங்க, சூப்பராக ஆடினீங்க அப்படின்னு கையெல்லாம் தட்டி நம்ம மேடம் இது பண்ணுறாங்க. உடனே அவருக்கு வேறு வழியே இல்லாமல் காசை கொடுத்துட்டு போகிறாராமா. அப்படியே ரொம்ப டாக்டிக்ஸாக மேடம் இது பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது பெரிய விஷயமா நம்ம செல்வி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் நம்ம மேடம் இருக்காங்களே, இவங்க ஈஸ்வரி மேடம் வந்து இவங்களுக்கு ராதிகாவுக்கு அதிசயமாக ஃபோனப் பண்ணுறாங்க. ஃபோனப் பண்ணி, மயூ எப்படி இருக்கா, நீ எப்படி இருக்கே, உன்னை அடிக்கடி நினச்சிக்கிறேன், உங்கள் மாமா கனவுல வர்றது கூட உன்னை பற்றி கேட்பார்னே, ஏய் ஏய் நீ காரணம் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டியேம்மா, நீ எப்படி அதே ஏற்கனவே நினச்சிட்டு இருந்தது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் திரும்ப கல்யாணம் முடிச்சு ஒன்றா இருக்கணும், கோபியும் இவங்களுன்னு ஆசைப்பட்டாங்க. அவ நினச்சாதான் செய்வா, யார் சொன்னாலும் செய்ய மாட்டா அப்படிங்கும் பொழுது டக்குன்னு இங்கே ராதிகாவோட ஞாபகம் இவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அவங்கள மீட் பண்ணணுங்கிறாங்க. கேட்டால் இவங்க நான் சென்னையில் தான் இருக்கேன், இப்போ ஒரு விஷயமா வந்திருக்கேன், வேலை விஷயமான்னு சொன்னோன்னே உன்னை மீட் பண்ணணுமா, அம்மன் கோயில்லையா, அங்கேயா இங்கேயான்னு கடைசியில் இதுக்கு பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டை மீட் பண்ணலாம், நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு அந்த பிள்ளை சொல்லிருச்சு. வீட்டில் அதுக்கு ஏதாவது பொய்யை சொல்லி கிளம்பலான்னு கிளம்புறாங்க. உடனே இவங்க இருந்துட்டு பாக்கியா நானும் கிளம்புறேன் அத்தை, உங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, நானும் வரேன் நானும் வரேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் போய்க்கிறேன்னு கிளம்பி போக போகிறாங்க. அங்கே போய் என்ன நடக்கும், என்ன பேச போகிறாங்கன்னு தெரில. இதுக்கிடையில் நிதிஷ் வந்து நல்லா அந்த ட்ரக்ஸை ஏற்றிட்டு வந்து படுக்கிறேன், இந்த பிள்ளைக்கு சந்தேகம் வருது, ஆனால் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு, மைக்ரேன் மைக்ரேன் ஏன் ரூமில் போய் உனக்கு போய் படுக்க வச்சுக்கிறேன் நான், உனக்கு எப்பயாவது வரும் அப்படின்னா அப்படி பண்ணுவான் அப்படின்னு ரெண்டு பேரும் இந்த அம்மா இருந்து இந்த அம்மா வந்து அவளால் தான் இந்த இது கல்யாணத்தை முடிச்சு வச்சா இதெல்லாம் சரியாயிருன்னு நீங்கள் சொன்னீங்க, இவளால் தான் இப்போ அவனுக்கு வந்து திரும்ப வந்து ட்ரக்ஸை தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்ல, அவர் எதையாவது அம்மா சொல்லிட்டு அலையாத, இருந்தாலும் யாரையும் நம்ம காரணம் சொல்லக்கூடாது, நம்ம பிள்ளையை நம்ம தான் பார்த்துக்கணும், நான் போய் பார்த்துக்கிறேன்னு, நான் உன்னை என்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேம்மா, சரியாயிருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ நாளையா நீங்கள் இதை மறைச்சிக்கிட்டே இருப்பீங்க, மூடி மறைச்சிட்டே இருப்பீங்க, என்னைக்கா ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகணும் என்னது. ஆனால் இந்த பிள்ளைக்கு சந்தேகமாக இருக்குது. இது பார்த்தா அப்படி இல்லையே, நம்ம அண்ணனுக்கு தான் மைக்ரேன் உண்டு, ஆனால் அண்ணன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணாதே, இவர் ஒரு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுறாரேன்னு இந்த பிள்ளைக்கு சந்தேகம் வந்துருச்சு. பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க.
எப்படி இந்த பிள்ளைக்கு தெரிய வரப்போகுது? போடா நாயே, உன் கூட இருக்கிற வாழ்க்கை எனக்கு தேவையில்லடான்னு போதா, இல்லை புதுசாக வந்ததுக்கு காரணமே உன்னால தாண்டின்னு சொல்ல போகிறாங்களா? என்ன கதையை பண்ண போகிறாங்களோ தெரியலை, பார்ப்போம். Thank you.